இது IN4NET-இன் சமூக பார்வை.
வைப்ரண்ட் தமிழ்நாடு அனைத்துலக வேளாண் மற்றும் உணவுப் பொருள் வர்த்தக பொருட்காட்சி முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்தும் இந்தியாவின் பிற மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான உணவுத்துறை வணிகர்கள் வருகிறார்கள். ஆகஸ்ட் பன்னிரண்டு முதல் பதினைந்து வரை. இடம் இடாஸ்கட ட்ரேட் சென்டர், வேலம்மாள் வளாகம், மதுரை.
மேலும் விவரங்களுக்கு W W W dot vibrant Tamil Nadu dot com.
Kerala வுல ஏற்பட்டு இருக்கக்கூடிய வெள்ளம் அந்த மொத்த மாநிலத்தையும் நிலைகுலைய வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வெள்ளத்தை பத்தி மனதை உடைய வைக்கக்கூடிய காட்சிகள்லாம் பலவும் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. Kerala மாநிலத்துல இப்ப வரைக்கும் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த மழை போன மாதம் தொடங்கிய மழை விடாம இன்னமும் பெஞ்சுக்கிட்டே இருக்கு. இதனால Kerala ல பல மாவட்டங்கள்ல வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. சில முக்கியமான இடங்கள் பகுதிகள்லாம் நீர்ல மூழ்கியே போயிடுச்சு. இந்த மழை காரணமா மொத்தமா போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு. கப்பல் போக்குவரத்து மட்டும்தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. இதனால பல இடங்கள்ல வாகனங்கள் சாலையில மூழ்கி இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி மாநிலத்துல பல இடங்கள்ல இதனால நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. மலைப்பகுதி அப்படிங்கறதுனால மோசமான அளவுல அந்த நிலச்சரிவு இருக்கு. அங்க இப்போ மீட்பு பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. மீட்பு பணிகள் அங்க போகிறதுக்கு கூட ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. மொத்தமா மக்களினுடைய இயல்பு வாழ்க்கையே அது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீடுகளுக்குள்ள தண்ணீர் புகக்கூடிய காட்சிகள்லாம் பதற வைக்கக்கூடிய வகையில இருக்கு. அதே மாதிரி மீட்பு பணிகள்ல பெரிய அளவுல தாமதம் ஏற்பட்டிருக்கு. எல்லா இடங்கள்லயும் தண்ணீர் சூழ்ந்து இருக்கிறதால மீட்பு குழு உள்ள செல்றதுக்கே முடியல. இதனாலேயே பலி எண்ணிக்கை இருபத்தி ஆறையும் தாண்டி இருக்கு. இதனால Kerala மக்கள் எப்பவுமே பதட்டமான சூழ்நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்மால உணர முடியுது. இயற்கைய நம்மால முடிந்த அளவுக்கு பாதுகாக்கவும் செய்யணும். இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய கொடைகளை நாம பத்திரமா வச்சுக்கவும் செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிட்டு IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.